போன ஆடி அமாவாசைக்கு தாங்க kuladeivam கோயிலுக்கு போயிட்டு பொங்கலெல்லாம் வச்சுட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டு வந்தோம். இந்த தடவை kuladeivam கோயிலுக்கு போகிறது என்னமோ திடீர் பிளான் தான். ஏன்னா ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் வந்து கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுங்க. லாஸ்ட் டைம் வரும்போது தண்ணி ரொம்ப போனதுனால வந்து கீழே இறங்க விடலை. இந்த தடவை வந்து தண்ணி கம்மியானதுனால கால் நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாமி போய் கும்பிட்டு வந்தோம். இந்த தடவை வந்து அப்பாவுங்க கோயிலுக்கு கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரமே வந்து சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோங்க. அப்பாவுங்க கோயிலும் எங்கள் கோயிலும் வேறு வேறு டைரக்ஷன். kangeyam த்துலேருந்து அப்படியே பிரியும். எங்கள் கோவில் பார்த்துட்டிங்கன்னா காலமங்கல டைரக்ஷன், அப்பாவுங்க கோயில் பெருந்துறை. அதனால் ஏதாவது ஒரு கோவிலுக்கு தான் எப்போவுமே போகிற மாதிரி இருக்குங்க. அப்பாவுங்க கோயில் போயே வந்து 1.5 வருஷம் ஆயிடுச்சு. அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு அப்பாவுங்க கோயில்லையும் வந்து சாமி கும்பிட்டதில் 2 சாமியும் பார்த்ததுல எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. அப்பாவுங்க கோயிலேருந்து பார்த்தாலே சென்னிமலை கோபுரம் அவ்வளோ அழகாக தெரியும். அந்த சாமி கோபுரத்தையும் பார்த்ததுல இன்னும் ஹாப்பியாகி வீட்டுக்கு திருப்தியாக வந்தாச்சுங்க.